Hi viewers, welcome to my channel. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 300 கிராம் வந்து சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இது ஒரு கொரியன் டிஷ். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்வீட் சிக்கன் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லை, கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். அது என்னென்ன போடணும் அப்படின்றது நான் காட்டுறேன். இதில் கூட பாருங்கள், இதுக்கு வந்து கொஞ்சோண்டு கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளெக்ஸ், இது கொஞ்சம், ரொம்ப இல்லை, கொஞ்சம், இது கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இது வந்து மிளகாத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர், பிளாக் பெப்பர், இது வந்து ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் சால்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன், கொஞ்சம் உளுண்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இதை நம்ம என்ன செய்யணும்னா நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் போட போகிறோம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அரிசி மாவு, அது வந்து ஒரு 2 ஸ்பூன், ரொம்ப இல்லை, கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பொரித்து எடுக்கணும். இப்போ சிக்கன் வந்து நல்லா கலந்து வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இது என்ன செய்கிறோன்னா, இப்போ வந்து கடாயை வச்சுருக்கோம். இதில் நான் பொரிக்க போகிறேன். இப்போது எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு இதை இதில் பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இன்னும் குட்டி குட்டி பீஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விங்ஸ் மாதிரி செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம வீட்டில் இருந்த கொஞ்சத்தை கொஞ்சம் போன்லெஸ்ஸும் கொஞ்சம் எலும்பும் வச்சு நான் பொரிக்கிறேன். நீங்கள் விங்ஸ் கிடச்சா கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஓரளவு ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னு எடுத்துட்டு நம்ம இந்த வாணலிலே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம். இப்போது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போது நம்ம சிக்கனை பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாணலில் என்ன செய்யணும்னா, கொஞ்சோண்டு அன்சால்ட்டு பட்டர், அதாவது சால்ட் இல்லாத பட்டர் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, கார்லிக் பூண்டு கொஞ்சம் வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு நல்லா பொரிச்சுக்கணும். இப்படி இதை நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிக்கணும் அந்த பட்டர்லேயே. இது பண்ணிவிட்டு இதுலேயே ஸ்லோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பிளாக் பெப்பர் கொஞ்சம், அதுக்கப்புறம் பிளாக் சில்லி கொஞ்சம், சின்ன பசங்களுக்கெலாம் இது வந்து ரொம்ப பிடிக்கும். கடையில் நம்ம என்ன கலக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நாமளே வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம், ப்ரௌன் சுகர் கொஞ்சம், அது போட்டு நல்லா கலந்துக்கணும். இதில் கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி, ஒரு ஸ்பூன் தான், ரொம்ப இல்லை, ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கணும், அது கரையிறதுக்காக. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோயா சாஸ், கொஞ்சம்தான், ஒரு ஸ்பூன், ரொம்ப ஊற்ற வேலை, கரெக்டாக அதுவும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன், தேன் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றணும். இதையும் நல்லா இதிலே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இந்த ஜூஸ் வந்து திக்காக, கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ ஜூஸ் வந்து இந்த பாருங்கள், இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்ச சிக்கன் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டா ஜூஸியாக இனிப்பு காரம் எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட்டு ஸ்வீட் சிக்கன். இன்னும் சொல்லப்போனால் இது கொரியன் ஃபுட்டு. இது கொரியாவில் செய்யக்கூடிய ஒரு ஃபுட்டு. கொஞ்சம் காரம் இல்லாமல் ஸ்பைஸியாக, லைட்டாக ஸ்பைசி இருக்கும். சின்ன பசங்க எல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்வீட் சிக்கன் செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.